ஒரு Kingfisher பறவையின் வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய திடமான முடிவெடுக்கும் மனநிலை, நேரத்தை கையாண்டல், தோல்விக்கு இடமில்லாமல் வெற்றி காணும் தைரியம். ஒரு சின்ன கிராமத்தில் இருந்த ஒரு குளத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரே நேரத்தில் வந்து மீன்களை வேட்டையாடும் ஒரு Kingfisher பறவை இருந்தது. அதன் நிறம் வானத்தை ஒத்த நீலத்திலும் அதன் கண்கள் கூரிய கவனத்திலும் இருந்தது. ஆனால் ஒரு நாள், அந்த நாளும் வழக்கம்போல காலை 6 மணிக்கு Kingfisher பறவையை பார்த்தார் பழைய மனிதர் ராமையா. இந்த பறவை எந்த நாளும் தவறாமல் ஒரே நேரத்தில் வருது, நிச்சயம் இதில் யாருக்காவது ஒரு பாடம் இருக்குது என்று அவர் யோசித்தார். அந்த பறவை ஒரு நாள் ஒரு மீனையும் பிடிக்க முடியவில்லை. காற்றும் கடுமையாக வீசியது, தண்ணீரும் குழப்பமாயிற்று. அதே நேரத்தில் மற்ற பறவைகள் அனைவரும் கிளம்பிவிட்டன. ஆனால் இந்த Kingfisher மட்டும் தன்னம்பிக்கையுடன் சற்று மேலே பறந்து கொண்டே ஒரே ஒரு கண்ணோட்டத்தில் சரியாக ஒரு மீனை நோக்கி குதித்து அதை பிடித்தது. இது ஒரு முக்கியமான பாடம். Kingfisher தனது வேட்டையை கூட நேரம் தவறாமல் செய்கிறது. அது தோல்விக்கு இடம் கொடுக்கவில்லை. அது மற்றவர்கள் போல் பதற்றமாக விலகவில்லை. அதனால் தான் அந்த பறவைக்கு வெற்றி கிடைத்தது. மனித வாழ்வில் Kingfisher போல் எப்படி இருக்கலாம்? நேரம் மிக முக்கியம். உங்கள் முயற்சி எப்பொழுதும் ஒரு திட்டமிட்ட நேரத்தில் நடக்க வேண்டும். Kingfisher போல ஒரே நேரத்தில் தினமும் உழைத்தால் உங்கள் துல்லியமும் அதிகரிக்கும். ஒரு நாள் மீன் இல்லை என்றால் கூட Kingfisher காத்து கொண்டது. நம்மால் தான் பல சமயங்களில் ஓட்டம் பிடிக்கின்றோம். ஆனால் காத்திருந்தால் வெற்றி நம்மை நாடி வரும். ஒரு Kingfisher மீனை பிடிக்க அதற்கான கவனம், கண்காணிப்பு, நேரம் அனைத்தும் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்கிறது. நாமும் எதை பெற விரும்புகிறோமோ அதில் அதே கவனத்துடன் முனைந்தால் வெற்றி நிச்சயம். கதையின் முடிவு. அந்த கிங்ஃபிஷரை நாட்களுக்கு பிறகு பார்வையிட்டார் ராமையா. அவர் சொன்னார், இந்த உலகம் வெற்றியை விரும்புகிறது. ஆனால் வெற்றியை அடைய ஒவ்வொரு நாளும் உழைக்கும் ஒரு Kingfisher மனதை கொண்டவர்களுக்கே அது கை கொடுக்கும். வாழ்க்கை ஒரு கடல். பலமுறை வெற்றி கிடைக்காமலே நீங்கள் எதையாவது முயற்சி செய்திருப்பீர்கள். ஆனால் கிங்ஃபிஷரை போல உங்கள் நேரத்தையும் மனதையும் நிர்வகித்து ஒவ்வொரு முறையும் சிரமத்தையுடன் முயற்சி செய்தால் ஒரே ஒரு சிக்கலான நேரத்தில் நீங்கள் வெற்றியை உங்கள் அருகில் பிடித்து விடுவீர்கள்.